காற்று காலம் மரங்கள் சாய்வது இயற்கை. மழை நேரம் வெள்ளம் வரதும் வெள்ளம், ஆற்று வெள்ளம் அதெல்லாம் வர்றது இயற்கை தான். நம்ம நிறைய விஷயத்த பழகணும். இப்படி காற்றடிக்கும்போது பார்த்திங்கன்னா நமக்கு விவசாயத்தில் நிறைய நஷ்டமாயிரும். இது இன்னும் ஒரு ஒரு பத்து நாளுக்குள்ளே நல்ல விளைச்சல் வரும் காற்று சாய்ச்சிட்டு. ஏன்னா இயற்கை முன்னால் நம்ம எல்லாம் சமம். கிட்டத்தட்ட பதினஞ்சு அடி இருக்கும் இந்த வாழை சாய்ச்சிட்டு, வேரோட சாய்ச்சிட்டு. இதில் ஒரு சின்ன சோகம், இதில் ஒரு குருவி கூடு கட்டி இருந்துச்சு. அந்த குருவி முட்டை எதுவும் விட்டுருந்துச்சுன்னா அதுவும் போயிருக்கும். அழிவு நம்மளை தேடி வராது, இயற்கையாக நடக்கும் ஒரு சில நேரம். ஆனால் குருவிகளுக்கு, பறவைகளுக்கு, அப்புறம் விலங்குகளுக்கு தெரிஞ்சிரும், முன்கூட்டியே தெரியும். நமக்கு தெரியாது. நம்ம அனுபவம் நம்மளை நல்ல வழியில் வழி நடத்தும்.